ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வட்டம் பாம்பன் ஊராட்சியிலிருந்து இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்திருக்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாக ஏற்கனவே ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்து ஏற்கனவே ஒரு ரயில் பாலம் இருக்குது, ஒரு பஸ் பாலம் இருக்குது, அதை தாண்டி புது ரயில் பாலம் ஒன்று போட்டு இந்த இப்போ கூடிய விரைவில் திறப்புலா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக வந்து இன்னொரு ஒரு நான்கு வழிச்சாலையை அந்த இடத்துலயே கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அரசாங்கங்கள் கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே நல்லதுக்கு தான், நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கிறோம், அதெல்லாம் எந்த எதிர்ப்புமே எங்களுக்கு கிடையாது, அதில் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை தாண்டி நாங்கள் என்ன யோசிக்கிறோம், என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே இத்தனை பாலங்கள் இருக்குது, இருந்தாலும் கொண்டு வர்றீங்க, அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இப்போ இந்த கொண்டு வரக்கூடிய பாலத்தை என்ன செய்றீங்க அப்படின்னா, எங்களோட வாழ்வாதாரத்துக்குள்ள அந்த பாலத்தை கொண்டு வர்றீங்க. நாங்கள்லாம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 400-500 குடியிருப்புகளை வந்து அப்புறப்படுத்திட்டு அதுக்குள்ள அந்த பாலத்தை கொண்டு வரணும்னு நீங்கள் சொல்றீங்க. அதில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மாற்று வழிகள் ஏற்கனவே நிறைய நாங்கள் காமிச்சிருக்கோம். வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட முதல்ல ஒரு பிளான் அப்ரூவல் பண்ணையிலேயே இந்த வழியில கொண்டு போகிறத விட இந்த வழியில கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாகவும் இருக்கும், எங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்ற அடிப்படையிலே நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ அதையெல்லாம் வந்து அவங்க பண்ணித்தரோம், சீரமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் அது போச்சு, 2-3 வருஷ காலமாக அதை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ திடீர்னு ஒரு வாரத்தில் வந்து இப்போ பழையபடி அளக்க இடம் எடுக்க அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாமே அந்த பகுதியில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா 90% அன்றாடங்காட்சிகள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அன்னன்னைக்கு பொழப்பு தளப்புக்கே வழி இல்லாத ஆளுங்க. இப்போ எங்களெல்லாம் அங்கேருந்து அப்புறப்படுத்தினா நாங்கள் எங்களோட வாழ்வாதாரம் என்னன்றது கொஞ்சம் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதனால அரசாங்கங்கள் கொண்டு வர திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, அதை மாற்று வழியில் செயல்படுத்துங்கன்னு தான் சொல்கிறோம். அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வந்து சந்திக்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். முத்துவாப்பா, பாம்பன்.